இந்த தேன் அபிஷேகம் செய்வதன் மூலமாக நம்முடைய மனதிலே அந்த மதுரமான ஒரு நிலையானது உண்டாகிறது. மதுரமான நிலை அப்படின்னு சொன்னா ஒரு இனிமையான நிலை. தன்னுடைய குரலின் மூலமாக தன்னுடைய அந்த வாழ்வாதாரம் என்பது இருப்பவர்கள் பார்த்தோம்னா அவர்கள் எல்லோரும் இந்த தேன் அபிஷேகத்தினை பிரதானமாக செய்வார்கள். Arthamulla Aanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்வதால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. தேன் என்பதை மது என்கின்ற வார்த்தையால் குறிப்பிடுவார்கள் தெரியுமா? இந்த மது அப்படின்னு வரும் பொழுது நம்முடைய சாஸ்திரம் எப்படி சொல்றதுன்னா, இந்த தேன் அபிஷேகம் செய்வதன் மூலமாக நம்முடைய மனதிலே அந்த மதுரமான ஒரு நிலையானது உண்டாகிறது. மதுரமான நிலை அப்படின்னு சொன்னா ஒரு இனிமையான நிலை, ஒரு சந்தோஷம் என்பது நம்முடைய மனதளவிலே கிடைக்கிறதுங்கிறார். ஒரே ஸ்ட்ரெஸ் சார், ஒரே ப்ரெஷர், ஒரே டென்ஷன், எனக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்றவாகட்டும், அல்லது இந்த குழந்தைகள் கூட சரி எங்களுக்கு பாடம் படிச்சு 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 ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ஒரே டென்ஷனா ஃபீல் பண்றோம்னு நினைக்கிறா இல்லையா? அதாவது மனதிலே ஒரு விதமான கலக்கமான சூழ்நிலையை உணர்பவர்கள், அதுபோல மனதிலே ஒரு விதமான அழுத்தத்தினை உணர்பவர்கள், இதுபோல் அந்த இறை மூர்த்தங்களை தேனபிஷேகம் செய்யும் பொழுது, அதை தரிசிக்கும் பொழுது இவர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த அழுத்தமானது விலகுகிறது. மனதிலே ஒரு மதுரமான ஒரு இனிமையான நிலை என்பது உண்டாகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. இது போக ஒரு மதுரமான குரல் சொல்வா தெரியுமா? ஒரு நல்ல குரல் வளம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை தேன் அபிஷேகத்திலே தரிசிக்க வேண்டும்னு சொல்லியிருப்பார். முக்கியமா பார்த்தோம்னா இந்த பாடகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த சிங்கர்ஸ்லாம் அவங்களுக்கு குரல் வளம் என்பது முக்கியம். அதே போல இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட்லாம் இருப்பா, இந்த பல் குரல்ல பேசக்கூடியவர்கள்லாம், அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டுக்கெல்லாம் ரொம்ப அந்த குரல் வளம் என்பது மிக மிக முக்கியம் தெரியுமா? இது போல அந்த குரல் வளத்தை நம்பி இருப்பவர்கள் தன்னுடைய குரலின் மூலமாக தன்னுடைய அந்த வாழ்வாதாரம் என்பது இருப்பவர்கள் பார்த்தோம்னா அவர்கள் எல்லோரும் இந்த தேன் அபிஷேகத்தினை பிரதானமாக செய்வார்கள். அதாவது இந்த குரல் தான் முக்கியம். அதுபோல சிறந்த பேச்சாளர்கள் கூட பார்க்கலாம், நல்லபடியாக பேச வேண்டும். நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாமல் அந்த வார்த்தைகளின் மூலமாக மற்றவர்கள் இன்பம் காண வேண்டும். அதன் மூலமாக அவர்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் விலகணும்னு நினைக்கிறவா கூட இந்த தேன் அபிஷேகத்தினை செய்து வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கா. அந்த தேன் அபிஷேகம் செய்வதன் மூலமாக ஒரு இனிமை, ஒரு மதுரம் என்பது கிடைக்கிறதுன்னு சொல்லுவா. இன்னும் கூட நான் சொல்லணும்னா, திருக்கோவிலூர் பக்கத்துல, எங்க ஊரான சொந்த ஊர் திருக்கோவிலூர், இந்த திருக்கோவிலூர் பக்கத்துல ரிஷிவந்தியம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ரிஷிவந்தியம்ல பார்த்தோம்னா எந்த சுவாமி பிரதானம்னு பார்த்தோம்னா அர்த்தநாரீஸ்வர சுவாமின்னு சொல்லுவார். அர்த்தநாரீஸ்வரன் சொன்னா சுவாமி வந்து அப்படியே உருவமாக, ஒரு உருவமாக சிவன் பிளஸ் அம்பாள் சேர்ந்த ஒரு உருவமாக காட்சி அளிக்க மாட்டார். லிங்க திருமேனியோடு தான் இருப்பார். ஆனால் அவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்று பெயர். ஏன் தெரியுமா? சுவாமிக்கு தேனபிஷேகம் செய்யும் பொழுது அந்த லிங்க திருமேனியிலேயே பார்த்தோம்னா அம்பாளினுடைய ஒரு வடிவமும் தெரியும். அதை இன்றளவும் காணலாம். இறைவனுக்கு தேனபிஷேகம் செய்கின்ற நேரத்திலே அம்பிகையினுடைய ஒரு வடிவத்தை சுவாமியினுடைய அந்த இடப்பாகத்திலே நம்மால் காண முடியும். அதனால்தான் அவருக்கு பேரே அர்த்தநாரீஸ்வர சுவாமி என்றே பெயர். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ரிஷிவந்தியம் என்கின்ற ஊர், அந்த ஊரை நீங்க கேள்விப்பட்டிருப்பேன். அந்த ரிஷிவந்தியம் அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்டிருப்பேன். அந்த ரிஷிவந்தியம் ஊர்ல போய் பார்த்தோம்னா இறைவனுக்கு தேனபிஷேகம் செய்யும் பொழுது அம்பிகையை நாம் தரிசிக்க முடியும் அந்த லிங்க திருமேனியிலேயே. அப்படி அந்த தேன் அபிஷேகத்திற்கு என்று, அதாவது ஒரு இனிமை, ஒரு அன்பு, ஒரு கருணை, ஒரு பாசம், இதெல்லாம் கிடைக்கும் சொல்ற அந்த தேன் அபிஷேகத்தை தரிசிப்பதன் மூலமாக. நம்முடைய மனதுல வந்து ஒரு கடுமையான ஒரு சூழலை உணர்றோம்னு சொன்னா, எப்ப பார்த்தாலும் ஒரே டென்ஷன், மற்றவர்கள் மேல் வீணாக கோபப்படுகிறோம், எரிந்தெரிந்து விழுகிறோம். நம்ம நாமளே அனலைஸ் பண்ணுவோம் தெரியுமா? காரணமே இல்லாம என்னுடைய மனைவியை திட்டுகிறேன், என்னுடைய பிள்ளைகளை போட்டு அடிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவாள்லாம் இது போல அந்த ஆலயத்திலே நடக்கக்கூடிய அந்த விசேஷமான அபிஷேகங்களிலே சென்று தரிசிக்க வேண்டியது. நம்மளும் தேன் வாங்கின்னு போய் கொடுத்து அந்த தேனை அவர்கள் அந்த மூர்த்தத்தின் மேல் அபிஷேகம் செய்யும் பொழுது, நாம் தரிசிக்கும் பொழுது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த இனம் புரியாத கலக்கம் என்பது நீங்கிவிடும், அந்த அழுத்தம் என்பது நீங்கிவிடும். நம்முடைய மனதிலும் அந்த அன்பு, கருணை, பாசம் மற்றும் அந்த மெலிதான குணம் என்பது வந்து சேரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அதனாலதான் இப்படிப்பட்ட அபிஷேகங்கள் எல்லாம் வச்சிருப்பார். இது எல்லாவற்றையும் விட நம்ம அந்த திருமேனி அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த லிங்க திருமேனி ஆகட்டும் அல்லது இறை மூர்த்தங்களாகட்டும், அந்த சிலைகளின் மேல் இந்த தேனினை அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த சிலைகளானதும் உறுதி பெறுகிறது அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த மாதிரி உராய்வு விசை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் தெரியுமா, ஒரு ஃப்ரிக்ஷனல் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அந்த மாதிரி அந்த ஃப்ரிக்ஷன் அப்படின்னு வரும் பொழுது அதுல தேஞ்சி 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 ரொம்ப அந்த சிலைகள் வந்து பின்னப்பட்டு போயிடுங்கிறதுனாலதான் இந்த பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருப்பா. இது வந்து ஒரு அறிவியல் ரீதியான விளக்கம்னு கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணும் பொழுது நம்ம எப்படி ஒரு மிஷினுக்கு நடுவில் ஒரு கிரீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்ளை பண்றோம் தெரியுமா, அந்த மாதிரி இந்த தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட அந்த உராய்வு விசை, இது போக அந்த அந்த சிலைகளுக்கு, அதாவது அது எந்த ஒரு மெட்டல்ல கூட இருக்கலாம், அது பஞ்சலோக சிலையாக இருக்கலாம் அல்லது கருங்கல் சிலைகளாக கூட இருக்கலாம், அந்த சிலைகளுக்குள்ளாக ஒரு வழுவழுப்பு தன்மையை தருகிறது, அதனுடைய உறுதித்தன்மை என்பது மேலும் மேம்படுகிறது அப்படின்னு சொல்லியிருப்பா. இது வந்து அந்த திருமேனிகளுக்கு. ஆனால் நமக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கிறதுன்னு சொன்னா, நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த இனம் புரியாத கலக்கம் என்பது நீங்குகிறது. நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய இருள் என்பது நீங்கி அங்கே ஒரு மிகப்பெரிய வெளிச்சம், ஒரு பிரகாசம் என்பது கிடைக்கிறது. அதன் மூலமாக நமக்கு ஆனந்தம் என்பது வந்து சேருகிறது. இந்த ஆனந்த அனுபவத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்பதே அடியேனினுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.